சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்று. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். எனக்கு அருமையானவர்களே, ஒரு அற்புதமான நம்மை உற்சாகப்படுத்துகிற ஒரு வார்த்தை. நம் ஆண்டவர் நமக்கு அடைக்கலமா இருக்கிறார், நமக்கு பலனா இருக்கிறார். ஆபத்து காலத்துல நமக்கு உதவி செய்கிற அனுகூலமான துணையா இருக்கிறார். இப்படி நமக்கு அடைக்கலமா இருக்கிற, பலனா இருக்கிற, அனுகூலமான துணையா இருக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், இதே சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. பிரைஸ் லார்ட். பதினோராவது வசனத்துல சேனைகளின் கர்த்தர் என்று சொல்லி. ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, பிரைஸ் லார்ட், அல்லேலூயா. அதை போல ஏழாவது வசனத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆக நமக்கு அடைக்கலமா இருக்கிற, பலனா இருக்கிற, ஆபத்து காலத்துல நமக்கு உதவி செய்கிறவர் சேனைகளின் கர்த்தரா இருக்கிறார். அதனாலேயே இந்த சங்கீதத்துல ரெண்டா மூன்றாவது வசனத்துல நாம் பயப்படுவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் பிரியமானவர்களே, நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சேனைகளின் கர்த்தராகிய தேவன் நமக்கு அடைக்கலமா இருக்கிறார், நமக்கு பலனா இருக்கிறார், அனுகூலமான துணையா இருக்கிறார். நிச்சயமாகவே நம்முடைய எல்லா பிரச்சனையிலிருந்தும் நமக்கு அடைக்கலமா இருக்கிற, பலனா இருக்கிற, அனுகூலமான துணையா இருக்கிற சேனைகளின் கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.